அண்ணா வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம். ஹலோ.
ஆஹ் சமீப ஒரு இரண்டு வார காலமா தமிழ்நாட்டு அரசியல் களத்தை நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் பரபரப்பா மாத்திருக்கிறாரு. ரொம்ப முக்கியமா தூத்துக்குடி மாவட்டம் பெரியதாழையில அவர் பனை ஏறியது அப்படிங்கிறது ஒட்டுமொத்த இந்திய அரசியல் களத்தையே அதிர வைக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுது. சீமானுக்கு ஆதரவாக தமிழ் குடிகளின் பல தலைவர்கள் நின்னாங்க. ரொம்ப முக்கியமா நாடார் சங்க தலைவர் முதற்கொண்டு அனைத்து தமிழ்குடி தலைவர்களுமே நின்னாங்க. ஆனா ஒரு சில அஹ், தமிழர் அமைப்புகள் அப்படின்னு சொல்லி கொள்ளக்கூடியவர்கள், ஐயா கிருஷ்ணசாமி, ஐயா திருமாவளவன், இவர்களை போன்றவர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக பேசுறதையும் பார்க்க முடியுது. இவை அனைத்தையுமே பார்க்கும் பொழுது தமிழ்நாடு அரசியல் களம் திமுக வெர்சஸ் நாம் தமிழர் அப்படிங்கிற ஒரு புள்ளியை அடைந்துட்டதா தெரியுது. ஆனா ஒரு சில தமிழ் அமைப்புகள் சீமானோட ஆதரவாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு மிரட்டல்கள் வருது, அவர்களுக்கு எதிராக கோஷங்கள் விடப்படுது, ஆஹ் இந்த மாதிரி இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்பொழுது உங்களுக்கு இந்த அரசியல் களம் என்ன மாதிரி போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
குறிப்பாக நாம இதை சொல்லணும்னா சாதிய அமைப்புகள், இப்போ விடுதலை சிறுத்தைகள் ஒரு சாதிய அமைப்பு தான். ஐயா கிருஷ்ணசாமி தலைமையிலான ஒரு அமைப்பு ஒரு சாதிய அமைப்பு தான். இந்த ரெண்டும் தான் இந்த அரசியல் களத்துல வந்து அண்ணன் சீமானை வந்து எதிர்க்கிறாங்க அப்படின்னு சொல்லணும். அவர் பனை ஏறுறத என்னமோ பனை மரம் ஒரு சாதிய மரமாகவும் இந்த கல் இறக்குவது ஒரு சாதிய தொழில் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் தான் அதை கட்டமைக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, அவங்களுக்கு அவங்க வந்து இந்த டாஸ்மாக்கை எடுத்து எதிர்த்து எதுவும் பேச மாட்டாங்க. அப்படியே பேசினா அவங்களுக்கு அரசியல் இருக்காது. ஏன்னா அதற்கான அவர்களுக்கான மூலதனத்தை கொடுக்கறது வந்து அந்த சாராய வியாபாரிகள் தான். குறிப்பாக திமுக, அண்ணா திமுக போன்ற அந்த ஆலையின் அதிபர்கள் தான் கொடுக்குறாங்க. இவர்கள் அரசியல் செய்வதற்கு, அதாவது இவங்க ஒரு காரில் இவங்களுக்கு பாதுகாப்பான ஆட்களை அழைத்து செல்வதற்கு அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு பணம் தேவைப்படுது. அதை வந்து அவங்க தான் வழங்குறாங்க. அதனால் அவங்க வந்து இந்த களத்தில் வந்து நிற்க மாட்டாங்க. அவங்க வந்து சீமானுக்கு ஆதரவாக இருக்க மாட்டாங்க. seeman, அண்ணன் seeman அவர்கள் செய்த இந்த புரட்சி என்பது உலகளாவியது. உலகத்தில் நீங்கள் எங்கே எடுத்துக்கிட்டாலும் அந்த இரநூத்தி ஐம்பது வகையான பனை மரங்கள் இருக்குது. அது வந்து பாலைவனங்களில் ஈச்ச மரமாகவும் பேரிச்சம்பழ மரமாகவும் அது இருக்குது. ஆனால் அதிலிருந்தும் இதே பால்கள் எடுக்கப்படுகிறது. அது ஒரு வகை மதுவாக அதை வந்து அந்த மக்கள் வந்து குடிக்கிறாங்க. இதுதான் வந்து தொன்று தொற்று ஆரம்ப காலகட்டத்தில் இருந்து வந்தது. இது உடலுக்கு ஆரோக்கியமானது. சின்ன வயசுல எங்க அக்கா கூட என்ன செய்வாங்க, ஏறி எனக்கு இளநீர் வெட்டி கொடுத்துருக்காங்க. என் தங்க இன்னைக்கும் என் தங்கச்சி தங்கச்சி பிள்ளைகள் எல்லாருமே சேர்ந்து உட்கார்ந்து நாங்கள் கல் குடிச்சிருக்கோம் வீட்டில். அது கல் இல்லை, அது பேர் பணம் பால் அப்படின்னு சொல்லி தான் குடிச்சிருக்கோம். குடிப்போம், நல்லா ஆரோக்கியமாக இருப்போம்.
ஆரோக்கியமா இருந்துட்டா என்ன செய்யாது, அவனுக்கு மருத்துவ நோய் வராது, மருத்துவமனைக்கு போக மாட்டாங்க, மருந்துகளுக்கு பிரச்சனையாயிரும், மருத்துவமனைக்கு பிரச்சனையாயிரும், அவனுக்கு வருமானம் இருக்காது. அதனால இந்த அயோக்கியர்கள் அதை வந்து மது அப்படின்னு சொல்லுவான். ஆனா டாஸ்மார்க்ல ஊத்தி கொடுக்கறது புனித தீர்த்தம் மாதிரி இவங்க பேசுவாங்க. ஏன் இதே கிருஷ்ணசாமி அதற்கு எதிர்த்து ஒரு போராட்டம் வெடிக்கும்னு ஏன் சொல்லலை? சொல்ல மாட்டான். அவனுக்கு அதுல அரசியல் இருக்கிற இருக்காது. தனக்கு பின் அந்த கட்சியை தன் மகன் தான் நடக்க நடத்தணும் அப்படின்னு கே நினைக்கிற ஒரு கேவலமான எண்ணம் கொண்டவர்கள் தான் இவர்கள். ஏன் அந்த சமூகத்துல மிக மிகப்பெரிய துடிப்பு மிக்க இளைஞர்கள் வேற எவனுமே இல்லையா? பாஜகவோட சேர்ந்து ஒரு சமூகத்தை உள்ள ஒரு தேவேந்திரகுல வெள்ளாளர்களுக்கு எடுத்துக்காட்டாக இருப்பவர் கிருஷ்ணசாமி என்றால் அப்போ அப்போ அவர் முஸ்லிம்களுக்கு எதிராக பேசுறாரு, கிறிஸ்தவர்களுக்கு எதிராக பேசுறாரு, இப்போ நாடார்களுக்கு எதிராக பேசுறாரு. அப்போ நீங்க தனித்து நின்று என்னத்தை புடுங்கிறீங்க? ஒரு சமூகம், தமிழ் சமூகம் என்பது இணைந்து வாழ்வதுதான் ஒரு சமூகம். இந்த சமூகத்தை துண்டாடும் அயோக்கியர்கள் இந்த இந்த சாதிய அரசியல் தலைவர்கள், குறிப்பாக இந்த திருமாவளவன்களும் இந்த கிருஷ்ணசாமிகளும். இவர்களுக்கு வேண்டுமானால் இவர்கள் இவர்கள் கொள்கை கொண்டவர்கள், இவர்கள் கட்சியில் இருப்பவர்கள் வேண்டுமானால் டாஸ்மாக்கை தேடி போகட்டும், நாங்கள் கள்ளுதான் குடிப்போம். நாங்கள் தமிழ் தேசியவாதிகள், தமிழர்கள், தமிழ் குடியில் பிறந்தவர்கள். எங்களுக்கு இயற்கையாக கிடைக்கின்ற கல்லை தான் நாங்கள் குடிப்போம் குடிப்போம். அதை குடிச்சு தான் நாங்கள் உருவ உயிர் வாழ்வோம், ஆரோக்கியமாக இருப்போம். எனது அருமை தம்பியும் தமிழ் தேசிய தளத்தில் மிக வீரியமாக நிற்கின்ற முத்துரமேஷ் நாடார், இவ இவரை வந்து நாம எப்படி சொல்லணும்னா, அவர் கட்டமைச்சது ஒரு ஒரு தமிழ் குடிகளில் ஒரு மூத்த குடிகளாக இருக்கிற ஒரு ஒரு பெரும் பொருளாதாரத்தை கொண்ட அறிவில் சிறந்த ஒரு சமூகமாக இருக்கிற நாடார் சமூகத்தின் ஒரு சின்ன ஒரு கட்டமைப்பாகத்தான் அவர் வச்சிருந்தாரு. இன்னைக்கு இந்த அளவுக்கு வளர்ந்து நிற்கிறார் அப்படிங்கும்போது எர்ணாவூர் நாராயணன்களுக்கும் எர்ணார் தனபாலன்களுக்கும் கோபம் வரத்தான் செய்யும். நீங்க பாருங்க, தென் மாவட்டங்கள்ல எவன் கட்சி ஆரம்பிச்சாலும் சரி, எவன் பின்னாடி நாலு பேர் நின்னாலும் சரி, ஒண்ணு ரவுடியா இருப்பான், அப்படி இல்லைன்னா பெரும் பெரும் தொழிலதிபர்களா இருப்பான், அப்படி இல்லைன்னா நடிகனா இருப்பான். இவர்கள் பின்னாடி தான் இந்த சமூக மக்கள் என்ன செஞ்சிருக்கான், சாதியா திரண்டு நின்றுருக்கான். ஆனா முதல் முதலாக தன் இனத்திற்காக தன் சமூகத்திற்காக உழைப்பதற்கென்றே தன் பிறந்தவர் யாரு? முத்துரமேஷ் நாடார். வரலாறை தெரிந்தவர், இந்த பூகோளத்தை தெரிந்தவர், இந்த நாட்டின் நாம் யார் என்று, நான் யார், நாம் யார், நாம் நம் சமூகம் என்ன, நாம் எந்த நிலத்தில் வாழுகிறோம் அப்படின்னு தெரிஞ்சவர் தான் இந்த முத்துரமேஷ் நாடார். வரலாற்றை படித்தவர். அந்த தம்பி, என்னுடைய அருமை தம்பி, அவர் இந்த களத்துல நிற்கிறார் என்பது நமக்கு வந்து மிகப்பெரிய விடயம். ரெண்டாயிரத்தி பதினேழுகள்ல அவருக்கு எனக்கு ஒரு நட்பு ஏற்பட்டது. அதற்கு பின்பு அவர் தமிழ் தேசிய அரசியலில் பேசுகிறார், கையில் எடுக்கிறார், தமிழர்களாக நிற்கிறார், ஒவ்வொரு முறையும் ஆய்வு செய்கிறார். இந்த எண்ணா எர்ணாவூர் நாராயணன் தலைமையில் அப்போ பனை கல் இறக்கும் போராட்டம்லாம் நடந்துச்சு ரெண்டாயிரத்தி ஒண்ணுகள்ல. இந்த அம்பாசமுத்திரம் தே தொகுதியில் அவர் போட்டியிடும் போது நான் கல் இறக்குவதற்கு அனுமதி வாங்கி தருவேன் அப்படின்னு தான் அவர் வந்து என்ன செஞ்சாரு சொல்லி அங்க வாக்கு கேட்டாரு. வாக்கு கேட்டார். அந்த மக்களுக்கு தெரியும், போய் கேளுங்க, பாருங்க, அந்த காணொலிகளை கேளுங்க. ஆனா அவரு சட்டமன்ற உறுப்பினர் ஆன பின்பு அதெல்லாம் மறந்து போனாரு. அது மாதிரிதான் நடிகன் பின்னால் திரண்டு நின்றுச்சு இந்த சமூகம், ரவுடிகள் பின்னால் த திரண்டு நின்றுச்சு. முதல் முதலாக இந்த நிலத்திற்கு உண்மையா நிற்பவர்கள் யார் அப்படின்னு நாம பரிசோதிச்சு பார்க்கும்போது அது தமிழ் தேசியத்தை பேசிய தமிழ் தேசியவாதியாக இருக்கிற தம்பி முத்துரமேஷ் அவர்கள் தலைமையில தான். அவர் வந்து இதை பார்க்கிறாரு, யோசிக்கிறாரு. எர்ணாவூர் நாராயணன் இதுக்கு முன்பு கல் இறக்கும் போராட்டத்தை முன்னெடுத்தாரு, நடத்தினாரு, ஏன் இதுல வந்து அவர் வெற்றி பெறலை அப்படின்னு நினைக்கிறாரு. இதே சரத்குமார் இதெல்லாம் பேசினாரு, ஆஹ் முன்னெடுத்தாரு, சட்டமன்ற உறுப்பினராகி ஏன் இதையெல்லாம் முன்னெடுக்கலன்னு பார்க்கிறாரு. ரவுடிகள் என்று சொல்லப்படுகிற பல வழக்குகளை இருக்கிற என்கவுண்டர் லிஸ்ட்ல இருக்கிற இதே நாடார் சமூகத்தை சேர்ந்தவர்கள் கூட தென் மாவட்ட அவர்கள் பேரை நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்பவில்லை. ஏன்னா அவர்களெல்லாம் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு எந்த சாதனையும் அவர்கள் செய்யவில்லை. இந்த மக்களை துண்டாடி இருக்கிறார்கள், இந்த மக்களின் வாக்குகளை சூறையாடி இருக்கிறார்கள். பல வழக்குகள் வைத்துக் கொண்டு தன்னை காப்பாற்றுவதற்காக இந்த சமூகத்திற்கு நான் உழைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஏமாத்திருக்காங்க. அவன் என்ன செய்யறான், அவனும் இதை பத்தி பேசியிருக்கிறான் மேடையில, ஆனா எதையும் வந்து சரியா செஞ்சதில்லை. அப்போ எர்ணாவூர் நாராயணங்களுக்கு ஒரு தேவை தேவை இருக்குது, என்ஆர் தனபாலன்களுக்கு ஒரு தேவை இருக்குது, தன் பொருளாதாரத்தை காப்பாத்திக்கணும், தன் குடும்பத்தை காப்பாத்திக்கணும், ஆகவே இந்த சமூகத்தை பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. இந்த ரவுடிகளுக்கு என்ன இருந்திருக்கு, தன் வழக்கிலிருந்து விடுதலை ஆகணும், தன் வழக்கிலிருந்து விடுவிக்கப்பட வேணும், ஆகவே இந்த சமூகத்தை இப்படி பயன்படுத்தணும்னு அவன் தெரிஞ்சிருக்கிறான். அதே மாதிரி நடிகன், அவன் முகம் முத்தி போச்சு, திரைத்துறையில முத்தி போச்சு, அவனை யாருமே ரசிக்கல, வெளியில வந்துட்டான். அப்ப தன் பிழப்புக்கு என்ன வேணும், அப்ப சமூகத்தை பயன்படுத்துவோம்னு சொல்லி ஒரு சமூகத்தில் என்ன முக்கிய பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதை என்ன செஞ்சான், கையில எடுத்து பேசுறான். ஆனா அவர்கள் அந்த அதிகாரத்திற்கு வரும்போது எதையுமே அவர்கள் வந்து செயல்படுத்தலை, அது குறித்து எதுவுமே பேச மாட்டாங்க. சரத்குமார் சட்டமன்றத்தில் இந்த பனை பத்தி பேசிய விவகாரம் என்ன, இந்த எர்ணாவூர் நாராயணன் சட்டமன்றத்துல கல்வி பேசினது என்ன, இவர்களும் வெற்றி பெற்று சட்டமன்றத்தில் போனார்கள் தானே, ஆனா எவனும் பேச மாட்டான். அது மாதிரிதான் இந்த தொழிலதிபர்கள் அவனுக்கு ஒரு தேவை, இப்படி ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு தேவை இருக்குது. அப்ப இவர்கள் பேச மாட்டாங்க, அப்ப இதை நாம தான் செய்யணும், அப்படின்னா தமிழ் தேசியவாதி யார் அப்படின்னு அவர் வந்து முடிவெடுக்கிறாரு. அண்ணன் seeman அவர்களை என்ன செய்யறாங்க, அழைத்துட்டு போய் அவரே சொல்றாரு, நான் பனை ஏறுவேன், ஏன்னா நானும் பனை ஏறிதான். ஒவ்வொரு கிராமத்தூர்ல அவர் எந்த சாதியாவும் இருந்துட்டு போறாரு, அவர் யாராவும் இருந்துட்டு போறாரு. கிராம மடைய மரம் ஏறுவது பனை ஏறுவது ஒரு சாதிக்கு சொந்தமானது அல்ல.
எல்லாருமே எல்லா அண்ணன் seeman சொன்னது போல கிராமத்துல இருந்தான்னா ஒருத்தனுக்கு நீச்சல் தெரியணும், கிராமத்துல ஒருத்தன் இருந்தான்னா அவனுக்கு என்ன செய்யணும், மரம் ஏற தெரியணும். இதுதான் வந்து நியதி, இதுதான் உண்மை. அவனுக்கு விவசாயத்தை பத்தி கொஞ்சமாவது தெரிஞ்சிருக்கணும். இல்லைன்னா அவங்க உயிர் வாழ்ந்து எதுக்குது, அவன் இந்த இந்த கிராமத்துல உயிர் வாழ்ந்து எதுக்கு, அவன் நான் இந்த கிராமம் நானும் விவசாயி தான் என்று சொல்லி எதுக்கு? அதை செய்தார்கள். உண்மையாக இந்த மக்களுக்கு நேர்மையாக நின்று அந்த தமிழ் தேசியவாதிகள் தம்பி முத்துரமேஷ் நாடார் அவர்களின் தலைமையில seeman அவர்கள் வந்து செஞ்சாங்க. அது இவர்களுக்கு பொறுத்து கொள்ள முடியலை. இப்போ பணம் ஏறிட்டா அது ஒரு பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கான ஒரு ஒரு பொருளாதாரம். அது அவங்க சொந்த மரத்துல ஏறி சொந்த அவனே குடிச்சுக்கிட்டான்னா அப்போ டாஸ்மாக் கடைக்கு யார் வருவா? இயற்கையாவே இந்த ஆட்சியாளனுக்கு என்ன வந்துடுது, ஒரு பயம் வந்துடுது. ஏன்னா இங்க இருக்கவன் ஒரு சாராய வியாபாரி, அவனை முதலமைச்சர் கிடையாது, இங்க இருக்கிற எவனுமே முதலமைச்சர் கிடையாது. அத்தனை பேருக்கும் என்ன இருக்கு, சாராய வியாபாரம் இருக்குது. இந்த சாராய வியாபாரத்துல வந்த நோய் வந்தா அதற்கான மருத்துவமனையும் அவன் தான் வச்சிருக்கிறான், எல்லாமே அவன் தான் வச்சிருக்கிறான். இங்க எது எடுத்தாலும் அவனுடைய தான் இருக்குது. அப்போ அவர்களுக்கு சாதாரண மக்களிடமிருந்து வருமானம் குறையும். அதனால் இவர்கள் வந்து எதிர்க்கிறாங்க. இப்ப கிருஷ்ணசாமிகளும் ஆஹ் திருமாவளவன்களும் எதுக்க காரணம் என்ன, இவர்களுக்குள்ள ஒரு சாதிய வன்மம், இவர்களுக்குள்ள ஒரு சாதிய வன்மம். இந்த சமூகம் என்னைக்கு முன்னேற, எப்படி முன்னேற? நாடார் ச ஒருத்தம்லாம் போடுறான், நாடாருக்குள்ளே ஒருத்தன் இருக்கிறான், அவன் போடுறான் பனை நாடார்களுக்குள்ளே இருந்து கொண்டு தொழிலதிபர்களா இருந்துக்கிட்டு அவன் தன் பொருளையும் காசு பணத்தையும் காப்பாத்துறதுக்கு நாடார்கள்ல ஒருத்தன் எழுதுறான். என்ன எழுதுறான்னா, பணம் ஏறாம இருக்க போய் தான் இப்போ அவர்கள் வந்து படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி எழுதுறான். பணம் ஏறால, அதனாலதான் இன்னைக்கு படிக்க போறாங்க, இல்லைன்னா பனைமரம் ஏறிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு எழுதுறான். பனைமரத்துல இருந்து கீழே விழுந்து செத்து போறாங்க அப்படின்னு எழுதுறான். அணு உலையில தான் செத்து போறாங்க, அதுக்கு எதிராக இந்த நாய் என்னைக்காவது பேசியிருப்பானா? இந்த சாலை விரிவாக்கம் செய்யும் போதுதான் செத்து போறான், அந்த அதுக்கு எதிராக அந்த நாய் என்னைக்காவது பேசியிருக்கானா? ஆஹ் நம்ம ஸ்ரீபெரும்புதூரை சுத்தி இருக்கிற பன்னாட்டு கம்பெனிகள்ல நாள்தோறும் ஒவ்வொரு கம்பெனிகள்லையும் ஒவ்வொரு மனிதன் இறக்கணும். அது குறித்து இந்த அயோக்கியன் எதையாவது பேசுவானா? பேச மாட்டான். எங்கேயோ ஒரு ஊர்ல எவனோ ஒருவன் பனைமரத்துல இருந்து கீழே வந்து செத்து போனான், இங்க பாருங்க நான் போ புகைப்படம் வச்சிருக்கேன், இவனுக்காக நான் உழைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். எல்லா இடத்துலயும் இருக்கிற ஆபத்து. அதை முறையா சரியா செய்வதற்கு நீ ஒரு கருவியை கண்டுபிடிக்கணும்னு சொல்லு, அப்பந்தான் உனக்கு அறிவு இருக்குன்னு அர்த்தம். ஆனா இவன் இந்த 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 திமுக கம்பெனிக்காக எப்படியெல்லாம் வேலை செய்யறான் பாருங்க. இந்த அயோக்கியர்களின் ஒரே குறிக்கோள் இதுதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று பிரிட்டிஷ் மகாராணி சூரியனே அஸ்தமிக்காத இந்த உலகம் முழுவதும் ஆட்சி செய்யறது, அந்த பிரிட்டிஷ் அரசு ஆட்சி செய்யறாங்க. அப்போ தன் நிலப்பரப்பு இருக்கிற இந்த பகுதிகளில் இந்த மக்களின் வளர்ச்சியை பத்தி, கல்வி வளர்ச்சியை பத்தி அவங்க வந்து விவரிக்காங்க, விசாரிக்காங்க. அதுக்காக ஒரு ஆய்வு அறிக்கை கொடுங்கன்னு சொல்றாங்க. அன்னைக்கு பாகிஸ்தானும் அவர்களோடு தான் இருக்குது, பிரிட்டிஷ் கீழே தான் இருக்குது. இந்தியா என்கின்ற நிலப்பரப்பும் பிரிட்டிஷ் கீழே தான் இருக்குது. பங்களாதேஷ் என்கின்ற நிலப்பரப்பும் பிரிட்டிஷ் கீழே தான் இருக்குது. பக்கத்துல இருக்கிற இலங்கையும் இருக்குது.
அதுக்கு முன்னாடி இருக்கிற நேபாளமும் அவங்க கையில தான் இருக்குது. இப்போ ஆப்கானிஸ்தானும் அவங்க கையில தான் இருக்குது. ஆப்கானிஸ்தானும் அவங்களுடைய கையில தான் இருக்குது. சூரியனே அஸ்தமிக்காத ஒரு ராஜ்யத்தை ஆளுகின்ற ஒரு மகாராணி கேட்கும்போது அறிக்கை வழங்கப்படுது. இந்தியா இந்தியான்னு ஒரு நாட்டுல தென் பகுதியில பாளையங்கோட்டைன்னு ஒரு பகுதி இருக்குது. அந்த பாளையங்கோட்டை, திருநெல்வேலி பாளையங்கோட்டை இரட்டை நகரம், அந்த அது அதன் மக்கள் தொகை ஒரு லட்சம். அதுல படிச்சவங்க இருபத்தி ஏழாயிரம் பேருன்னு என்ன செய்யறான், அறிக்கை கொடுக்குறான். அந்த மகாராணி பார்த்து என்ன செய்யறாங்க, அதை பார்த்துட்டு மிக மிகப்பெரிய அதிர்ச்சி அடைகிறாங்க, இவ்வளவு படித்த மக்களா அப்படின்னு சொல்லி. அதற்கு பின்பு அந்த பட்டியலை எடுத்து பார்த்தா அதில் நாடார் சமூகத்தை சார்ந்தவர்கள் மட்டும் இருபத்தி ஆறாயிரம் பேர் படிச்சிருக்கிறான் அப்பவே. ஆனா இவன் சொல்றான், ஆஹ் இப்போ பனைமரம் ஏற போயலதான் ஏறனால ஏறவில்லை, இந்த இந்த இது தடை செய்யப்பட்டதுனாலதான் படிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றான். கூமுட்டவைய, உனக்கு அறிவு இருக்குதா? உனக்கு இந்த சமூகத்தை பத்தி ஏதாவது சிந்தனை இருக்கிறா? நீ யார் என்று உனக்கு தெரியுமா? நீ கருணாநிதி இந்த ஜே இந்த கருணாநிதி மகன் ஸ்டாலினை பாக்குறதுக்கு கயத்துக்கு பின்னாடி கட்டி வச்சிருக்காங்க. இவன் வந்து சொல்றான், கயத்துக்கு பின்னாடி அவன் நிற்கிறான். நாங்களும் ஸ்டாலினை பார்க்க போகும்போது இவன் ஒரு கயிறு கட்டப்பட்டிருக்குது, அந்த கயத்துக்கு பின்னாடி அந்த சைடு நிற்கிறான். இவ்வளவு பெரிய பூக்கூட வச்சிருக்கான், அவ்வளவு பெருசா வச்சிருக்கிறான் ஸ்டாலினுக்கு கொடுக்கறதுக்கு. நாங்களும் தமிழ் தேசியவாதிகள் ஐயா வியனரசு தலைமையில போயிருந்தோம். அப்போ தற்செயலா அவனை பார்க்கும்போது அவனை வந்து ஒரு இடத்துல கட்டி வைக்கப்பட்டிருக்கு, ஒரு பட்டியல கட்டி வைக்க மாதிரி கட்டி வச்சிருக்காங்க. நாங்க ஸ்டாலினை பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னாரு, வாழ்த்து சொல்ல வந்திருக்கோம் அப்படின்னு. எங்களையும் தான் நேராக கொண்டு தமிழ் தேசியவாதிகள்னு சொன்னோடனே ஸ்டாலின் பக்கத்துல விட்டுட்டு புகைப்படம் எடுத்துட்டு அதை மறுநாள் இப்ப தினகரன் ப பத்திரிகையில மிக பெருமையா போட்டான். இந்த சாதியவாதி நிலைமை அவன் பக்கத்துல போய் நின்றுக்கிட்டு இவனா சொந்த ஆளை வச்சு ஒரு போட்டோ போட்டுட்டு அவன் அவனுடைய அலுவலகத்துல மாட்டி வச்சிருக்கான் ஸ்டாலினை பார்த்து சந்திச்ச மாதிரி. இந்த மாதிரியான ஒரு கேவலமான நிலையில தானே இந்த கொஞ்சம் பணம் படைத்த சாதிய சங்கம் வச்சிருக்கிற நாடாக நாடார்கள் இருக்கிறான். ஆனா இவன் பேசுறான் இவன் பேசுறான் பனைமரம் ஏ இப்ப ஏறுறதை நிறுத்த நிறுத்த போய் தான் நாடார்கள் படிச்சார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றிலேயே நாடார்கள் நாடார்கள் குறிப்பா சொல்றேன், நாடார்கள் படித்த கற்றறிந்த இந்த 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 நாட்டை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு அளவிற்கு வளர்ந்தவர்கள் என்பது இந்த நாய்க்கு தெரியாம இந்த ஸ்டாலினுக்கு காட்டி கொடுக்கிறான். இதுதான் என்ஆர் தனபாலன்களும் எர்ணாவூர் நாராயணன்களும் வேலை. இதை இந்த சமூக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டு யார் இந்த நிலத்திற்காக நிற்பார் நிற்கிறார்கள், யார் சரியானவர்கள், யார் இந்த தே இந்த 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 சமூகத்தை முன்னேற்றுவார்கள் அப்படின்னு யோசிச்சா அங்க நம்மளுடைய அண்ணாச்சி உண்மையிலே களத்தில் நிற்கிற தம்பி முத்துரமேச நாடார் தான் வருவார். இவங்க எவனுமே வரமாட்டான். அப்போ அப்படி ஒரு வளர்ந்து வர்றதை இவர்களால தாங்கி கொள்ள முடியலை. எர்ணாவூர் நாடாயங்களுக்கு என்ன பிரச்சனை? தனக்கு பின் எந்த தகுதியுமே இல்லாத தன் மகன் வரணும். த எவன் ஒருவன் தனக்கு பின்பு தன் இந்த சமூக இயக்கங்களை, இந்த அரசியல் இயக்கங்களை தன் மகன் தான் நடத்தணும்னு நினைக்கிறானோ அவன்தான் கொடிய வியாதி. இந்த மக்களுக்கான கொடிய வியாதி அவன்தான். எப்படினாலும் இவன் நமக்கு தான் வாக்களிப்பான் அப்படின்னு நினைச்சிட்டான்னு வச்சுக்கோங்க, கருணாநிதி போன்று நம்மளை காட்டி தான் கொடுப்பார்கள். கருணாநிதியை ஏன் காட்டி கொடுத்தாரு இந்த தமிழர்களை? ஏன் நாங்க மத்திய அரசு கொள்கை தான் எங்களுடைய கொள்கைன்னு எதற்கு சொன்னாரு ஈழ பிரச்சனையில? எப்படினாலும் இவன் நமக்கு வாக்களிச்சிருவான், அது அப்புறம் நம்ம பையனை நம்மளுடைய அரசியல் அதை வாரிசா அறிவிச்சிடலாங்கனாலதான் காட்டி கொடுத்தான். எவன் ஒருவன் தனக்கு பின்பு ஒரு நல்ல திறமை வாய்ந்த ஒருவன் வரணும்னு நினைக்கிறானோ அவன் தான் தூய தலைவன். அது எங்க தாத்தை காமராஜர். நாங்க காமராஜர் வாரிசுகள். தம்பி முத்து ரமேஷ் காமராஜர் வாரிசு, அண்ணன் seeman காமராஜர் வாரிசு. அதனாலதான் அவன் இந்த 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 சமூகத்தாலும் இந்த தமிழ் பிள்ளைகளாலும் கொண்டாடப்படுறாங்க. அப்போ இவர்களுக்கு வந்து என்னது இருக்கு, பிரச்சனை இருக்கு, எப்படினாலும் காட்டி கொடுத்துடலாம் அப்படின்னு. அப்போ இதே மாதிரிதான் கிருஷ்ணசாமி ஏன் அந்த லட்சக்கணக்கான மக்களை கொண்ட தேவேந்திர குல வெள்ளாளர்கள்ல அந்த புதிய தமிழகம் கட்சியை நடத்துவதற்கு கிருஷ்ணசாமிக்கு பின்பு கிருஷ்ணசாமி மகன் தான் வரணுமா? அப்போ இந்த இந்த மக்கள் நல்லா புரிந்து கொள்ளணும். அப்போ இவர்கள் நம்மளை காட்டி கொடுக்க தான் செய்வான், இவன் நம்மளை காட்டி கொடுக்க தான் செய்வான். இந்த திருமாவளவன்களும் இந்த கிருஷ்ணசாமிகளும், வடக்க திருமாவளவன்னா தெற்கு கிருஷ்ணசாமிகள், இவர்கள் இருக்கிற வரைக்கும் எந்த ஒரு சமூகத்துக்கும் முன்னேற்றம் இருக்கிறாது. அவர்கள் இந்த சமூகத்தை துண்டாடி கொண்டே தான் இருப்பார்கள். seeman உயர்ந்து நிற்கிறார், ஐயா இறங்கி அடிக்கிறார், தமிழ் தேசிய தளத்தில் மிகப்பெரிய இடத்துல நிற்கிறாரு. இப்ப ஆடு மாடுக்காக மதுரையில போராட போறாரு, மேய்ச்சல் நிலங்களுக்காக. இவங்க என்னத்தை புடுங்க போறான்? இது யாரு சாதியோட சொந்த குலத்தொழில்னு சொல்ல போறான் இவன்? டேய், சென்னையில போய் பாருங்கடா, பிராமணை முடிவெட்டுற கடை வச்சிருக்கிறான். அதுக்கு பேர் என்ன தெரியுமா? Beauty parlour. பிராமணை வச்சிருக்கான். ராமநாதபுரம் ஒரு ஒரு தேவமாறு வச்சிருக்காராண்டா பியூட்டி பார்லர்னு. வேலைக்கு இந்திக்காரனை வச்சிருக்கான்டா முடி வெட்டுறதுக்கு. எந்த காலத்துலடா நீங்க எல்லாம் இருக்கீங்க? திருந்துங்கடா கொஞ்சம். ஒரு தொழில் என்பது வந்து ஒரு ஒரு சமூகத்துக்கு, ஒரு இனத்துக்கு, ஒரு சாதிக்கானது அப்படின்னு நீ சிந்திக்கிற உன்னுடைய நிலை இருக்கு தெரியுமா? இன்னும் நீ வெளியில வரலன்னு அடிச்சவன் நீ என்ன படிச்சு எதுக்கு? இந்த திருமாவளவன்களும் இந்த கிருஷ்ணசாமிகளும் அந்த சமூகத்தில் படித்து எதற்கு? அப்போ உங்களுக்கு இன்னும் அந்த சிந்தனை பாயவில்லை அப்படின்னு தானே அர்த்தம். அது மாதிரி தான் எல்லா சாதியிலையும் அப்படித்தான் இருக்கிறான். இந்த தொழில்லாம் இவன் தான் செய்வாம இருக்குது. சரி, பனைமரம் ஒரு சாதிய அடையாளம்னா எப்படிடா தமிழ்நாட்டின் சின்னமா அது இருக்குது? அதை நீ எப்படி நீ ஏத்துக்கிற? நீ நீ அதை அதை ஏத்தியா நீ நீ போராடலை? நீ அப்போ போராடு, நீ ஒரு நல்ல மகன், ஆண் மகன், நீ போராடு, அதை நாங்க வரவேற்கிறோம். அப்போ உன்னுடைய சாதிக்கு என்ன மரம்?
உன்னுடைய ஜாதகத்திலே உனக்குன்னு ஒரு மரம் இருக்குல்ல, உனக்குன்னு ஒரு பறவை வச்சிருப்பான், உனக்குன்னு ஒரு ஒரு மிருகம் வச்சிருப்பான்ல. நீ அந்த மாதிரி தானே ஒரு கட்சியில தானே நீ கூட்டணியா இல்ல இருக்கிற, ஜாதகத்தை நம்புற, சாமியை நம்புற ஒரு இடத்துல தானே இருக்கிற. அப்போ இந்த தமிழ்நாட்டுக்கு எப்படி ஒரு சாதிய மரத்தை கொண்டு வச்சான்? அதை மாத்துக்கு நீ மாத்தி காட்டு பார்ப்போம். இந்த மாதிரியான இழிவான நிலையிலிருந்து இந்த தமிழ் சமூகம் விடுதலை பெற வேண்டும் என்றால் இந்த சாதியவாதிகளை ஒழிக்கணும். ஒரு காட்டுக்குள்ள மாடை மேய்க்க கூடாதுன்னு சொல்றான் இந்த அயோக்கிய அரசு. காட்டுக்குள்ள மாடு மேய்க்காம பேர் எங்கடா போய் மாடு மேய்ப்பாங்க? விளைச்சல் மேய்ச்சல் நிலத்துல மாடை மேய்க்காம விளை நிலத்திலேயாடா போய் விளைச்ச இடத்துலயா போய் மாட்டை மேய்ப்பாங்க? என்ன மாதிரியான அரசியல் இந்த அரசியல்? கள்ள மதுன்னு சொல்றான், அதை ஏத்துக்கிறான் ஒரு மருத்துவன், ஒரு மருத்துவர். க பணம் பணம் பால் பணம் மரத்திலிருந்து இறக்கப்படுற ஒன்று ஒன்று அதை மதுன்னு சொல்றான். அருவாளை எடுத்து வந்தா நாங்களும் எட்டு வருவோம்னு இந்த சமூகத்துக்கு எதிராக பேசுறான். இந்த அயோக்கியத்தனங்களை ஒழிக்கணும், மக்கள் திருந்தணும், மக்கள் தெளிவான ஒரு சிந்தனை பாதைக்கு வரணும். தமிழ் தேசிய அரசியல் இல்லை என்றால் இந்த நிலத்துல எதுவுமே இல்லை, எல்லாமே களவாடப்பட்டுரும், திருடப்பட்டுரும், எல்லாமே யார் கைக்கு போயிடும்? ஸ்டாலின் குடும்பத்துக்கு தான் போயிடும், கருணாநிதி குடும்பத்துக்கு தான் போகும். பாருங்க அவனுங்க செய்த ஊழல்களை பாருங்க, இந்த மக்கள் பணத்துல அவன் கொழுத்து வாழ்றத பாருங்க பாருங்க. எழுபது ஆண்டுகளும் வாங்காத கடனை இந்த நாலு ஆண்டுகளும் வாங்கி வச்சிருக்கிறான். எப்படி செலவு பண்ணாம கேள்வி எழுப்புங்கடா, அந்த கேள்வியை எழுப்புங்க. அதை விடுத்து நீ இந்த மக்கள்கிட்ட வந்து நீ வந்து கே கேட்கிற கேள்வி அற்பத்தனமானது, அயோக்கியத்தனமானது. seeman வெல்வார், அதுல எந்த மாற்றமும் இல்லை. தமிழ் தேசிய நிலத்திற்காக நிற்கின்ற ஒரே ஒரு அரசியல்வாதி seeman மட்டும்தான். சீமானை தவிர இங்க விட்ட வேற யாருமே கிடையாது. எதற்கு எடுத்தாலும் சீமானை கூப்பிடுன்னு தான் நீ சொல்ற. இந்த இந்த நாட்டின் மக்களுக்காக நிற்கிறது ஒரே ஒருத்தர் தானே, seeman தானே நிற்கிறான். இந்த கிருஷ்ணசாமிகள் யார்? இந்த கிருஷ்ணசாமிகள் மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்கள் பிரச்சனைக்காக முன்னின்று போராட்டம் நடத்திய இந்த கிருஷ்ணசாமி, அதே போராட்டத்தை அடித்து ஒடுக்குவதற்காக கருணாநிதி பதினேழு குழந்தை உள்பட பதினேழு பேரை இந்த ஆத்துல மூழ்கடிச்சு சாகடிச்சவர் தானே. அதை நீ ஒரு வரலாறா பேசினியா பேசலையா? இந்த வியன் அரசு பேசினாரா பேசலையா? பேசத்தானே செஞ்சாரு. அப்ப எப்படி அதே கிருஷ்ணசாமி அதே கருணாநிதி கூட ஒரு பதினோரு சீட்டை வாங்கிக்கிட்டு டிவி சின்னத்துல போட்டிட்டாரா இல்லையா? கருணாநிதி கூட கூட்டணி வச்சாரா இல்லையா? ஏன் அதை கேட்க உங்களுக்கு திராணி இல்லை? ஏன் இந்த அரசியல்லாம் தெரிஞ்சா உங்களுக்கு பிழைப்பு நடக்க நடத்த முடியாது அப்படிங்கிறதுனால தானே. கருணாநிதி கூட கூட்டணி வைக்கலாம் வச்ச கிருஷ்ண கிருஷ்ணசாமி தானே, அவ்வளவு பெரிய அறிவாளி தானே இவர். பதவிக்காக என்ன வேணாலும் செய்வாருங்க. அது மாதிரி இந்த நாட்டு மக்களை துண்டாடி தான் வெல்ல வேண்டும், தன் மகன் வெல்ல வேண்டுங்கிறத ஒரு எண்ணத்தை தவிர இவர்களுக்கு எதுவுமே கிடையாது. இந்த சாதியவாதிகள் ஒழிந்து தமிழ் தேசியம் மலர வேண்டும். அப்பொழுதுதான் இந்த நாடு உருப்படும், இந்த மக்கள் உருப்படுவார்கள். இதை மக்கள் சிந்திக்க வேண்டும். வருங்கால தலைமுறை பிள்ளைகள் இதை பேசிக்கிட்டு வராங்க, சரியான சிந்தனைகளோட இருக்காங்க. seeman வந்துவிட்டால் இந்த சாதியவாதிகளுக்கு பிழைப்பு இருக்காது, இந்த திராவிட கும்பலுக்கு பிழைப்பு இருக்காது என்கின்ற ஒரு அச்சம் பயம் அவர்களுக்கு தன்னாலே வந்துருச்சு. அதனாலே seeman மீது என்ன செய்யறான், அவதூற பரப்பிக்கிட்டு இருக்கான். அதையெல்லாம் முறியடித்து seeman வெல்வார்.
அ நிச்சயமான உங்களோட பொன்னான நேரத்தை ஒதுக்கி இந்த நேர்காணலை தந்ததுக்கு மிக்க நன்றி. இது நிச்சயமாகவே தமிழ் மக்களுடைய சிந்தனையை தூண்டுற வகையில தீப்பொறியா பொறிச்சிருக்கீங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.